Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், முதல்லே வங்கட மீன் இருக்குது. நம்ம எல்லாருக்கும் இன்றைக்கி சங்கடம் தீரப்போகுது. இந்த வங்கட மீன் 3 அணா 100 ரூபாய் வச்சு தான் கொடுத்தாங்க. நவர மீன் இருக்குது, அயலை, சின்ன சின்ன மீனெல்லாம் அந்த அயலை, கண்ணங்குழி சாலை இதெல்லாம் 50 ரூபாய் தான் கூறு. சாலை, நெத்திலி இதெல்லாமே கூறு வச்சுருக்கிறது 50 ரூபாய் தான். சில மீன் மட்டும்தான் 100 ரூபாய்க்கு வச்சுருப்பாங்க. பாருங்கள், நிறைய மீன் சுற்றி முற்றி நிறைய வச்சுருக்காங்க. குட்டி மீனும் இருக்குது, நல்ல பெரிய பாறையும் இருக்குது, சின்ன பாறை இருக்குது, துண்டு ஒட்டி வச்சுருக்க பாறை மீன் இருக்குது. வெரைட்டியாக நம்ம பார்த்து வாங்கலாம். சூப்பராக வச்சுருக்காங்க. இவங்க லெஃப்ட் சைடில் இருக்க சுபின் பிரதரும் அவங்கக்கிட்ட இருக்கவங்களும் தான். நீங்களும் போனீங்கன்னா அவங்ககிட்ட பார்த்து விலை பேசி பேரம் பேசி சண்டை போட்டு வாங்கலாம். எவ்வளோ மீன் இருக்குது பார்த்தீங்களா? இவங்களுமே ஃப்ரெஷ்ஷாக அந்த கார மீன் வச்சுருக்காங்க. இந்த கார மீன் மஞ்சப்பாறை வந்து ஒரு கூறு 100 ரூபாய், சின்ன மீன் 50 ரூபாய் அப்படி தான் இருக்கும். பாருங்கள், நிறைய இருக்குது அவங்கக்கிட்ட. இந்த மாதிரி மீனெல்லாம் வெரைட்டியாக சீப்பஸ்ட்டாக விலை கம்மியாக வாங்கணும் அப்படின்னு நினச்சா மண்டே மார்க்கெட்டு தான் போகணும். சூப்பர் மீன் வச்சுருக்காங்க. எங்கே மீன் இல்லைனாலும் மண்டே மார்க்கெட் போகணுன்னா நல்ல மீன் பார்த்து வாங்கலாம், வெரைட்டியாக வாங்கலாம். இவங்களும் எல்லாமே இந்த லெஃப்ட் சைடு வரிசையில் இருக்கிறவங்க தான். பின்னாடி மீன் வெட்டுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம என்ன அம்பார மீன் வாங்கி கொண்டு கொடுத்தாலும் வெட்டி தந்துடுவாங்க. இல்லை குட்டி மீன் வாங்கி கொடுத்தாலும் வெட்டி தந்துடுவாங்க. நமக்கு மீனுக்கு சைஸை கண்டு அளவு கண்டு காசு வாங்குவாங்க. பார்த்தீங்களா, சின்ன மீன் இன்றைக்கி நிறைய உண்டு, நிறைய எடுத்து வைக்காங்க 50 ரூபாய்க்கு. எல்லாமே நல்ல ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. பயறு போல் இருக்குன்னு சொல்லணும் இல்லை, அது மாதிரி. கனவா கூறு 50 ரூபா. சில பெரிய சைஸு கனவானா 100 ரூபா கூறு இருக்கும். அதையோட பெரிய சைஸுனால் கிலோ போட்டு தருவாங்க. பார்த்தீங்களா, எத்தனை பேர் வங்கடை வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். அயலை மீன், அயலையெல்லாம் இவங்ககிட்ட பெரிய சைஸாகவே இருக்குது.
போனால் பார்த்து பேசி வாங்கலாம். இந்த மீனை வாங்குறப்ப கூட நீங்கள் கொசுறு போட்டு கேட்டிங்கன்னா ஒன்று கண்டிப்பாக போட்டு தருவாங்க. சின்ன மீன் எப்போவுமே போட்டு கேட்கணும். வாய் உள்ள பிள்ளை தான் பிழைக்கும்னு சொன்ன மாதிரி நீங்கள் கேட்டால் தான் போட்டு தரணும். இல்லைன்னா ஒருத்தரும் தரமாட்டேன்னு பார்த்துடுங்க. பாருங்கள், இந்த ஜெனீஷ் வந்து நிறைய வெட்டி வெட்டி துண்டு துண்டாக போட்டு வச்சுருக்காரு. ஒரு டைமே அந்த கலர் கலராட்டு இறால் இருக்குது.
வெலை மீன் இவங்க எப்போவுமே நல்ல மீன் கொண்டு வருவாங்க. வெலை மீனாக தான் கொண்டு வருவாங்க. சில நேரம் வேறு மீன் இருக்கும், ஆனாலும் நிறைய நாள் இவங்கள்ட்ட வெலை மீன் தான் இருக்கும். எப்படி தான் கிடைக்குதோ என்னதோ, தினமும் வெலை மீன்.
ஆனால் சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக அப்போ தான் கொண்டு இறக்குவாங்க. காலையில் 9:30 மணிக்கு மாதிரி போனால் இவங்க எல்லாம் வாரதையும் மீன் கொண்டு இறக்கியதையெல்லாம் நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்களா, அந்த மஞ்சள் பாறையில் நல்ல சைஸ் உள்ளதும் இருக்குது, சின்னதாக இருக்குது. நல்ல ருசி உள்ள மீன் பார்த்துடுங்க. மஞ்சப்பாறை பெரிய சூறை வச்சுருக்காங்க. இதுன்னு முழுசாக கேட்டாலும் கிலோ போட்டு தந்துடுவாங்க, இல்லை துண்டு போட்டு வேணும்னு கேட்டாலுமே தந்துடுவாங்க. ஜெனினும் இன்றைக்கி வெரைட்டியாக நிறைய மீன் வச்சுருக்கிறாரு. நவர மீன் எப்போவுமே கொஞ்சம் விலை குறவாக தான் இருக்கும். பெரிய சைஸுனா விலை தான், மற்ற மாதிரி நியாயமாக கேட்டு பார்த்து வாங்கலாம். இவங்க மிடில் ரோவில் இருப்பாங்க. முதல்ல போனீங்கன்னா பேசி வாங்குங்க. பாருங்கள், இந்த அம்மாவும் என்றைக்கும் வஞ்சிர மீன், துண்டு மீன், பாறை மீன், பெரிய மீன், சில நேரம் தான் சின்ன மீன் வச்சுருப்பாங்க. எண்ணெய் போனாலும் நிறைய மீன் வச்சுருப்பாங்க, பெருசு பெருசாக வச்சுருப்பாங்க. அதை கட் பண்ணி நம்ம வாங்கணும். 100 ரூபா துண்டு, 200 ரூபா துண்டுன்னா அதை என்ன குட்டி குட்டியாக வெட்டி கொடுக்காங்க பாருங்கள். இது மாதிரி குட்டி குட்டியாக வெட்டி தந்துடுவாங்க. அதுக்கு சார்ஜ் கிடையாது. நம்ம வெட்டுறவங்கள்ட்ட கொண்டு கொடுத்தா தான் காசு கொடுக்கணும். இவங்கள்ட்ட இந்த சின்ன துண்டெல்லாம் வெட்டி தந்தாங்கன்னா காசு கொடுக்க வேண்டாம். தாசண்ணாவும் அப்படி தான், என்றைக்கும் பெரிய மீன் தான் வச்சுருப்பார்.
ஒரு நாளுமே சின்ன மீன் வச்சு நான் கண்டதில்லை.
அவங்களுமே கொஞ்சமாக நம்ம வாங்கணுன்னா வெட்டி தந்துடுவாங்க. இவங்க கலர் கலராக மீன் வச்சுருக்காங்க. நிறைய மீன் இருக்குது, கிளாத்தி மீன் இருக்குது. சின்ன கிளாத்தின்னா விலை குறவு, பெரிய கிளாத்தி தான் ஒன்று 100 ரூபா, ரெண்டெண்ணம் 150 ரூபா அப்படி கொடுப்பாங்க. சின்ன கிளாத்தி எல்லாமே கூறு 50 ரூபா, 100 ரூபா அந்த மாதிரி தான். கிளாத்திக்கு சைஸு கண்டது போல் இருக்கும். கிளாத்தியும் மீனும், கிளாத்தியும் கிழங்குன்னா செம்ம காம்பினேஷன். இங்கே உள்ள எல்லாருக்குமே கிளாத்தின்னா உடனே ஞாபகம் வர்றது மரச்சினி கிழங்கு தான். உடனே மரச்சினி கிழங்கு வாங்கி மயக்கி எடுத்து சாப்பிட வேண்டியதான் சோறு கூட. பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய மீன் இருக்குன்னு, சூப்பர் சூப்பராக இருக்குது. அதுபோல் சூப்பர் சூப்பராக நம்மளும் காசு கொடுத்து தான் வாங்கணும், அது வேறு விஷயம். ஆனால் இந்த பூ மீனெல்லாம் கொஞ்சம் எப்போவுமே விலை குறவாக கிடைக்கும். நல்ல பெரிய சைஸு கனவா பார்த்தீங்களா. இந்த கனவா வந்து கிலோ போட்டு தான் தருவாங்க. குட்டி கனவா அது பின்னாடி இருந்தது 50 ரூபாய் தான். இது இந்த ரைட் சைடில் முதல்ல இருக்க அஜினோட கடை தான். நல்ல நிறைய இறால் நண்டெல்லாம் வச்சுருக்கிறாரு பாருங்கள். சுண்ணாம்பு வாழை 200 ரூபா, 250 ரூபா, சைஸு கண்ட போல் விலை சொல்லுவாங்க. நம்ம ஆனால் பேசி எடுத்து வாங்கிட வேண்டியது தான். நல்ல மீன் இருக்குது பாருங்கள். அம்பிகா அம்மாட்ட நல்ல சத்த உள்ள கண்ணங்குழி சாலை. இது ஒரு சைஸு கண்ணங்குழி சாலை. கீரி மீன் இருக்குது. கீரி மீன் எப்பாச்சும் வருது, ஆனால் இன்னையும் வந்துருந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருந்து கடல்லேருந்து பிடிச்சிட்டு வந்த மாதிரி இருந்து. அவங்க கூடுதலாக அந்த தேங்காய் பட்டணத்துலேருந்து காலையில் காலையில் தான் வாங்கிட்டு வருவாங்க. அவங்க வீட்டுக்காரர் போய் வாங்கிட்டு வந்துடுவார். சூப்பராக மீன் வச்சுருக்காங்க பாருங்கள்.
இது அப்படியே மீனை தள்ளிட்டு போகிறாங்க. இது மீன் கடையில் ஒரு சைடு. இது காலையில் ஆனதுனால இன்னைக்கு பெரிய கூட்டமாக இல்லை, கொஞ்சம் பிந்த பிந்த ஒரு 11 மணி 12 மணின்னா கூட்டம் நிறைய இருக்குது. இது நான் காலையில் 9:30 அப்படியெல்லாம் போய் எடுக்கிறதுனால கொஞ்சம் கூட்டம் குறவு. நம்ம மரியசெல்வி அம்மா நெய் மீன் வச்சுருக்காங்க, பாறை மீன் வச்சுருக்காங்க. நிறைய துண்டு துண்டாக தான் பெருசு பெருசாக வெட்டி வச்சுருப்பாங்க. இவங்க கன்னியாகுமரியிலேருந்து டெய்லி போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க. சூப்பர் மீன் வாங்கணுன்னா மண்டே மார்க்கெட்டுக்கு வரலாம். யாருக்கிட்ட போனாலுமே நமக்கு ஏற்றாப்புல உள்ளதை நம்ம பார்த்து விலை பேசி வாங்கிடணும். பாருங்கள், அருளம்மா அம்மா பெரிய கிளாத்தி வச்சுருக்காங்க. ரெண்டு எண்ணம் 200 ரூபா. ஆனால் அவ்வளவு பெருசாக இருந்துங்க. அதை நம்ம வெட்டினோன்னா துண்டு நிறைய விழும். அந்த அளவுக்கு பெருசாக இருந்துச்சு. இவங்களும் துண்டு மீனெல்லாம் வச்சுருக்காங்க. இவங்க எல்லாருமே மொதல் வரிசையில் இருக்கிறவங்க. வலது சைடில் போனால் நமக்கு யார்கிட்ட எப்படி பார்த்து விலை பேசி வாங்கணுமோ அப்படி விலை பேசி வாங்கலாம். இவங்களும் விலை மீனெல்லாம் வச்சுருக்காங்க. எல்லா மீனுமே நல்லா தான் இருக்குது.
சிப்பி இன்றைக்கி வந்திருந்து சைஸு கண்டது போல் விற்றாங்க. 1000 ரூபாயிலேருந்து 2000 ரூபாய் வரை இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.